ரொம்ப ஓவராக தெரியுது.
இங்கே யாரும் வரலையே.
இப்போ தான் போட்டுருக்கிறதுலாம் வராங்க அவங்க.
ம்
வந்தாங்களா?
ம் இது கிளியர் நல்லா அழகாக காட்டும். ப்ளீஸ் யாராவது வாங்கலாம்.
லைன் போட்டு போயிடல.
போட்டிருக்கோம்மா. உறவுகளாய் உறவுகளை வணக்கம். நாங்கள் உங்கள் Nagaraj Palani. லைவ் ரொம்ப நாளாக போடணுன்னு ஆசை, போட்டிருக்கோம், பாருங்கள்.
ப்ளீஸ் யாராச்சும் வாங்கலாம், பேசுவோம். யாரும் காணுமே. நம்ம வந்து நம்ம முகம் தெரியுமா?
லைவில் இருந்துட்டு இப்படி கேட்குது. யாராவது வந்தீங்கன்னா தமிழில் வந்து பண்ணுங்கள். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது,
தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நாங்கள் எழுத்து கூட்டி படிக்கிறதுக்குள்ளே பொழுது செஞ்சிடும். அதனால் நீங்கள் தமிழில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
வாங்க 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 வாங்க, ப்ளீஸ் வாங்கலாம்.
யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு, ஐயோ வந்து போயிட்டார். ஒருத்தர் வந்தார் போயிட்டார்.
உங்களுக்கு எப்படி தெரியுங்க?
தயவுசெய்து வாங்க ப்ளீஸ்.
ம்
ஒருத்தர் வந்தார், திருப்பி வரவே இல்லையே. நான் ஒரு கேள்வி ஆன்சர் வரலையே. சொன்னார்ல.
ம்.
நாங்களும் உட்காந்துருக்கோம், ஒருத்தரும் வந்த பாடு கிடையாது.
வருவாங்க, பொறுமையாக வருவாங்க. இரு.
ம் பேசுப்பா.
பேசிட்டு தான் இருக்கிறேன்.
உறவுகளில் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லலாம்னு பார்க்குறோம்.
ப்ளீஸ் வாங்க, உட்காந்துருக்கோமே, சாப்பிட மாட்டோம் மதியானத்தில்.
எங்களுக்கு
நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தானே, பிஸியாக இருக்கீங்களா?
எங்களையும் கொஞ்சம் பாருங்கள்.
ஹலோ, இருக்கீங்களா இல்லையா?
லைனில் நம்ம இருக்கோம்.
ம். நம்பருக்கு அவங்க இருக்காங்களா பாரு.
பரவாயில்ல. ஏன் நம்மளை யாருக்கும் பிடிக்கலையா?
உனக்கு போட தெரியலையா?
ம்.
ம். வேறு ஏதாச்சும் பண்ணணுமா?
போயிட்டுருக்குப்பா.
ம். ஹாய்.
யாரும் வந்து நம்மளை பார்த்தா நம்மளை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. இந்த அளவுக்கு நம்மளாம் யாரும் தெரியாது.
உண்மைதான். ஹாய் உறவுகளே, உங்கள் நாகராஜ் பண்ணி பேசுகிறேன். வாங்க மாசிக்கினேன் ப்ளீஸ். எங்களை பிடிக்கல உங்களுக்குலா? ஹலோ, வாங்க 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 வாங்க. கறி மீன் உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு இருக்கீங்களா? அப்புறம் தான் பேசுவேன், அப்புறம் தான் பேசுவாங்க. ஹாய்.
வர மாட்றாங்கப்பா.
ஏதாச்சும் இப்போ.